ஹலோ சூர்யாண்ணா ஃபேன்ஸ், நீங்கள் எப்போ எப்போ எப்போன்னு கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து வந்துருச்சுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, Kanguva படத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்ஸாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN ONE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யானா அப்டேட்ஸ் ஒவ்வொன்றும் நம்ம சேனலில் வந்த உடனே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Kanguva அப்டேட் என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை வெளியாகிறது கங்குவாவின் புதிய அப்டேட். சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரும் எப்போ எப்போ எப்போன்னு கேட்டுட்டு இருந்த அந்த விஷயம் வந்து நாளைக்கு அரங்கேற போகுதுங்க. வேற லெவலான ஒரு நியூஸுங்க. அதாவது சூர்யா அண்ணா அவர்களோட Kanguva படம் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகும் அக்டோபர் 10 அப்படின்லாம் சொல்லி இப்போ ஏகப்பட்ட சர்ச்சையெல்லாம் ஏற்படுத்தி அதுக்கு சூர்யா அண்ணா ஒரு விளக்கம் கொடுத்து எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. நடக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நாளைக்கு காலையில் 11 மணிக்கு டான்னு வேறு லெவலான ஒரு அப்டேட் வந்து வரப்போகுதுங்க. அது என்ன அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, சூர்யாண்ணா ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தது Kanguva படத்தோட ரிலீஸ் டேட் அப்படின்றது நவம்பர் 14 ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்மளாக பேசிக்கிட்டு இருந்தோம். அதை வந்து அவங்களா அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கங்க. நாளைக்கு காலையில் 11 மணிக்கு டான்னு எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு போஸ்டரில் சூர்யா அண்ணாவோட கட்ஸு ஆர்ம்ஸ் எல்லாம் பாருங்கள், உடம்பு எப்படி இருக்குது, கல்லு மாதிரி வச்சுருக்காப்புல. எப்பா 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 சாமி, இந்த மாதிரி ஒரு டெடிகேஷனான ஆள், அது மட்டும் இவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க்கரை நான் பார்த்ததே இல்லையா. எந்த ஒரு படமாக இருந்தாலும் வாரணமாயிரமாக இருக்கட்டும், ஏழாம் அறிவாக இருக்கட்டும், எத்தனையோ படங்கள், பேரழகன்னு ஒரு படம்லாம் வந்துச்சுங்க. அதுலலாம் எவ்வளோ ஒரு எஃபெக்ட் போட்டு அந்த படத்தில் நடிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி கங்குவாவில் எக்கச்சக்கமான எஃபெக்ட் வந்து அவர் போட்டிருக்காரு. அவரோட ஹார்டு ஒர்க் அண்டு அவரோட டெடிகேஷனுக்கு கண்டிப்பாக இந்த படம் வேர்ல்டு வைடாக பேசுங்க. எத்தனையோ ஆக்டர்கள் இருக்கலாம், ஏன்னா தானே நடிக்கிற ஆக்டர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நடித்தா இப்படி தாயா நடிப்பேன், என் ஃபேன்ஸுக்காக உயிரே கொடுப்பேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டு அவ்வளோ ஒரு எஃபெக்ட் போட்டு இந்த ஒரு பிக்லேயே உங்களுக்கு வந்து தெரியுங்க. அவர் வந்து இந்த ஒரு படத்துக்காக எவ்வளோ வந்து மெனக்கெட்டுருக்காரு, அவரோட டெடிகேஷன் லெவல் எந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்றத வந்து இந்த ஒரு பிக் பார்த்தாலே தெரியும். ஓகே சூர்யானா ஃபேன்ஸ், நீங்கள் எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த ஒரு தரமான அப்டேட் நாளை காலையில் 11 மணிக்கு வருது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். சூப்பரான அது அப்டேட், அது ரிலீஸ் டேட் அப்டேட்டாக தான் இருக்கும் கண்டிப்பாக. வேறு அப்டேட் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்டுடியோ க்ரீனில் the news the world is waiting for tomorrow at 11 AM. வேர்ல்டே wait பண்ணிக்கிட்டு இருக்கு. வேர்ல்டே எதுக்காகயா வெயிட் பண்ண? Kanguva அப்டேட்டுக்காக தாயா.
ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வரட்டும், நாளைக்கு ரிலீஸ் டேட் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் சும்மா பட்டாசாக இருக்கும். ஓகே சூர்யானா ஃபேன்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வரப்போகிற அப்டேட் என்னவா இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you all, thank you.